நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு தீது விளைக்கிற எந்த ஒரு திட்டமே திமுக ஆட்சியில் இருக்கிறப்பதான் அது அரங்கேறும். எப்படி 74ல கச்சத்தீவை முதல்வராக இருந்த பெரியவர் கருணாநிதி தாரை வார்த்து கொடுத்தாரோ, அது இன்றைய அளவுக்கு நமது மீனவர்கள் தினம் தினம் கடல்ல சென்று மீன் பிடிக்கிறப்ப எல்லை தாண்டிட்டதா சொல்லி எல்லாம் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு இந்திய அரசாங்கத்திற்கு அது ஒரு பெரிய தலைவலியா இருக்கு டெய்லி. அதே போல காவிரி பிரச்சனையிலையும் தெரியும், அந்த ஒப்பந்தம் காலாவதியாக விட்டாரு. இந்த வரைக்கும் இன்னைக்கு டெல்டா பகுதி, காவிரி படுகை மாவட்டங்கள், காவிரி தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களுடைய குடிநீர் பிரச்சனையா இருக்கு. அதுக்கெல்லாம் இன்னைக்கு பிரச்சனையா இன்னைக்கு நாம நீதிமன்றங்கள்லையும் தீர்ப்பாயங்களையும் இன்னைக்கு விவசாயிகள்லாம் போராடி கர்நாடகா கவர்மெண்ட் தண்ணி கொடுக்காம நம்ம இழுத்தடிச்சு அங்கே மிதமிஞ்சி மழை பெஞ்சாதான் தண்ணி வருங்கிற அளவுக்கு காரணத்துக்கு காரணமும் திமுக ஆட்சி தான். இது போல நீட் தேர்வு வர்றதுக்கு காரணமா இருந்ததும் திமுக காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி தான். இந்த ஹைட்ரோ கார்பன் மீத்தேன் திட்டங்கள்லாம் விவசாயிகளை பாதிச்சுச்சே, இப்ப இன்னைக்கு நிறுத்தி வச்சிருக்காங்களே, அந்த திட்டங்கள் வர்றதுக்கு அந்த ஃபைல்ல கையெழுத்து போட்டதே முதல்வர் ஸ்டாலின் தான். இன்னைக்கு டங்ஸ்டன் சம்பந்தமாகவும் போன ஆண்டு பல இந்த பத்திரிகைகள்ல வந்த செய்திகளே நாங்கள் குறிப்பிட்டிருந்தோம். திமுக தான் அந்த டங்ஸ்டன் வர்றதுக்கு பிள்ளையார் சொல்லி போட்டதுங்கிறது இப்ப வெட்ட வெளிச்சமா இருக்கு. இன்னைக்கு அவங்க தான் கபட நாடகம் ஆடுறாங்க. அண்ணா திமுக பத்தி தான் தெரியுமா உங்களுக்கு? நான் பழனிசாமி அம்மா அவர்கள் மறைவுக்கு பிறகு ஆட்சி பொறுப்புக்கு வந்து இன்னைக்கு கட்சியை தன் வசப்படுத்தி வைத்திருக்கிற பழனிசாமி சுயநலத்தை தவிர வேற எதுவும் தெரியாது, துரோகத்தை பத்தி தவிர அவருக்கு வேற எதுவும் தெரியாது. தான் பதவியில இருக்கணுங்கிறதுக்காக யாரு காலையும் பிடிப்பார், யாருக்கும் எந்த துரோகம் செய்யக்கூடியவர். கள்ளச்சாராயத்துல இருந்தா 10 லட்சம் கொடுக்குறவங்க இது மாதிரி பாதிப்புக்கு குறைந்தபட்சம் பாண்டிச்சேரியில கவர்மெண்ட்ல கொடுத்த மாதிரி ஒரு 5000 ரூபானாலும் பாதிக்கப்பட்டவங்களுக்கு தரணும். இன்னும் நிறைய பாதிப்பு விழுப்புரம் மாவட்டங்கள், திருவண்ணாமலை, நம்ம கடலூர் மாவட்டம் ஏற்பட்டிருக்கு. அதற்கு உரிய நிவாரணத்தை தமிழ்நாடு அரசு தயார் பண்ணி கொடுக்கணும், மத்திய அரசும் அதுக்கு உதவி செய்யணும். அதுக்கு நாங்கள்லாம் உறுதுணையாக இருப்போங்கிறது தான் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு இந்த வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்ற செய்தி.
எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு சார், டிடிவி தினகரன் பயணம் செய்யும் கப்பல் விரைவில் கவிழும் சொல்லியிருக்காரு. அது நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதே பழனிசாமி முன்ன என்ன சொல்வாரு, டிடிவி தினகரன் ஒண்ணுமே கிடையாது, டிடி தினகரன் பாரு, அது கூட என் பேரை ஃபுல்லா சொல்ல தெரியாது, டிடி தினகரன் கூட 4 பேர் தான் இருக்காங்கன்னு பேசுவாரு. இன்னைக்கு நான் ஒரு கப்பல் வச்சிருக்கேங்கிற அளவுக்கு அந்த அம்மா முகங்கிறது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு கப்பல்ங்கிற அளவுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காரு. மெல்ல மெல்ல மூழ்கி கொண்டிருப்பது பழனிசாமியோட கப்பல் தான். அது 10 தோல்வி பழனிசாமின்னு அவர் தலைமை பொறுப்புக்கு வந்த பிறகு, அவர் முதல்வரான பிறகு நடந்த அனைத்து தேர்தல்கள்லையுமே எங்க ஆர்கே நகர் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொடங்கி இப்பொழுது நடந்த இடைத்தேர்தல்கள் வரை போட்டியிடாம இருந்தார் விக்கிரவாண்டியில. கேட்டா அம்மாவோட எல்லாம் இவரை கம்பேர் பண்ண முடியுமா? அம்மா இருக்கிற கட்சியில அந்த சீட்ல உட்கார்றதுனால அம்மாவுடைய தலைவருடைய தன்னை கம்பேர் பண்ணிட்டு அவரு ஒரு மாதிரி வேற உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காரு. 26 தேர்தலுக்கு பிறகு அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதி விடுவார், அந்த அபாயம் இருக்குன்னு தான் நான் பலமுறை அங்கு உள்ள நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் சொல்றேன். ஏன்னா ரெட்டையில அவர்கிட்ட இருக்கு, அதிமுகங்கிற கட்சி அவர்கிட்ட இருக்கு. அப்படிங்கிறதுனால அவருக்கு காவடி தூக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்சியை அழிஞ்சு போயிடும், உங்களை ஏமாத்திக்காதீங்க, விழித்துக் கொள்ளுங்கன்னு சொல்றேன். இன்னும் சொல்றேன், அம்மாவுடைய தொண்டர்கள் அனைவரும் ஒன்றிணைந்தால்தான் திமுகங்கிற தீய சக்தியை வீழ்த்த முடியும்னு எல்லா பொதுமக்கள் எல்லாம் பேசுறாங்க. அதை தான் நானும் சொல்றேன். இன்றைக்கு புரட்சி தலைவர் கண்ட வெற்றி சின்னம் இரட்டை இலை திமுக தேர்தல் வெற்றிகளுக்கு மறைமுகமாக உதவி செய்வதற்காக பழனிசாமி தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு வழக்குகளிலிருந்து, ஊழல் வழக்குகளிலிருந்து காப்பாற்றிக் கொள்வதற்காக பயன்படுத்தி வருகிறார் என்பதுதான் உண்மை. அந்த பாவத்தை, அந்த பிராயச்சித்தை, அதுக்கு பிராயச்சித்தை தேடுங்கன்னு தான் நான் சொல்றேனே தவிர அது பழனிசாமிக்கு ஏறவே ஏறாது. ஏன்னா அது அவர் அழிவை நோக்கி போயிட்டு இருக்காரு, அதுதான் உண்மை. உதாரணத்துக்கு இங்க சாத்தனூர் அணையில நீர்வரத்தை கணக்கிட்டு அதை ஒரு 4 நாள் 5 நாளைக்கு முன்னாடியிலேருந்தே கொஞ்சம் கொஞ்சமா தண்ணீரை திறந்து விட்டு இருந்தாங்கன்னா அவ்வளோ பெரிய பாதிப்பை ரொம்ப அரசூர், இருவேல்பட்டு, இங்க திருக்கோவிலூர் சைடு, அங்கே கடலூர் வரை எல்லாரையும் அச்சத்தில் உருவாக்கி பல கிராமங்கள் மக்கள்லாம் உண்ண உணவு இல்லாம, உடுக்க உடை இல்லாம, உடைமைகள் எல்லாம் இழந்து அனாதைகள் போன்று நின்னாங்க. அதுக்கு காரணம் அரசாங்கத்துடைய மெத்தன போக்கு அதுதான் காரணங்கிறது எல்லாருக்குமே தெரியும்.
வர.